நம்மள நிறைய பேர் வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்படுவோம். இந்த வீடியோ எடுக்க ஆசைப்படணும்னா இவ்வளோ ஆயிரமா அப்படின்னு யோசிப்போம். ஏன்னா ட்ரைபாடு ஒவ்வொன்றும் நாலாயிரத்தி ஐநூறுரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா அப்படின்ட்டு சைஸ் வாரியாக கலர் கலராக டிசைன் டிசைனாக நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஆனால் முன்னாடி நான் வந்து இந்த ட்ரைபாட்லாம் வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஜீரோ காஸ்டில் செலவு பண்ணுறதுக்கு எப்படின்ற ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்க தோசை கரண்டி ஒன்றே போதும். இதோட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய ரப்பர் பேண்டு அதையும் யூஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா செல்ஃபி ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரைபாடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஜீரோ காஸ்ட்டு தாங்க. நான் போடுற மாதிரி ரப்பர் பேண்டை இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக போட்டுட்டிங்கன்னா போதும். ஸோ சூப்பராக அது ஃபிக்ஸ் ஆகிடும், எந்த ஒரு ஷேக்கும் ஆகாது. வீடியோ குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா வீடியோ எடுக்கும்போது கையில் வச்சுட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது, ஜஸ்ட்டு செல்ஃபி ஸ்டிக்காவது வச்சுக்கணும் அப்படின்றது தான். ஸோ அது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறத பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னா இந்த கரண்டி ஒன்றே போதும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Kayal Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான செல்ஃபி ஸ்டாண்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அடுப்படியில் லைவாக நம்ம போட்டு வீடியோ எடுக்கலாம். ஸோ ஷேக் ஆகாது, எந்த ஒரு மூமெண்ட்டும் இருக்காது. ஜஸ்ட்டு அதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வேணாலும் வச்சு வீடியோ எடுக்கலாம். இப்போ நீங்கள் சமையல் கட்டிலேருந்து வீடியோ எடுக்கிறீங்களா, அதுக்கு வந்து ஹைட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மசாலா டப்பாலையோ அல்லது இந்த சீனியோ அரிசியோ வச்சுருக்க டப்பாவில் உள்ள சொருகி வச்சாலே நீங்கள் போதுமானது. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபிட் பண்ணிக்கலாம். தூரம் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு டப்பாவை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஹைட் வச்சு நம்ம வீடியோஸ் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுக்கும் நம்ம அதிக பட்ஜெட் போட்டு செல்ஃபி ஸ்டாண்டோ அல்லது இதெல்லாம் வா ட்ரைபாட்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.